பேரவா இவை அனைத்தும் மனிதனை வேரோடு சாய்க்க வல்லவை சக்தி வாய்ந்தவை மனித வாழ்வில் அடங்கியது யாதென எவரேனும் வினவினால் அதற்கான தம் விடை யாது சற்றே சிந்தியுங்கள் ஆழ்மனதிடம் இவ்வினா எழுப்பினால் அது அச்சரலட்சணமாய் கூறும் ஆசை என்று ஆசை யாரை விடும் அது அனைவரின் மனதிலும் வேரை விடும் தம்மிலும் ஊற்றெடுக்கும் எட்டு திக்கையும் வென்றவர் உண்டு விண்ணையும் மண்ணையும் ஆண்டவர் உண்டு ஆனால் ஆசை வென்றவர் அண்டத்தில் இல்லை எனும் மோகத்தை தேடுவதன் மூலம் அனைவரும் அலைவர் அல்லும் பகலும் எனினும் மோகம் என்னும் அக்கூட்டில்தான் வாசம் செய்கின்றது அது எவ்வாறு துளிர்விடும் மானிட ஆசைகளுக்கு பக்குவம் அளிக்க ஞானம் என்னும் ஒளிக்கேற்றானது மானிடனது இதயத்திற்குள் பிரவேசிக்கின்றது இது மானிட ஆசைகளை எடுத்துரைக்கும் கதையல்ல இச்சை கொண்ட மனதால் ஒருவர் வாழ்வில் உயர்வு தாழ்வு அடைந்த கதையும் அல்ல இக்கதையானது இச்சை என்னும் கர்ப்பத்திலிருந்து உதித்தெழுந்த ஞான கதை எனது நாமம் வாசுதேவ கிருஷ்ணன் நான் செல்லவிருக்கும் யாத்திரைக்கு தம்மையும் அழைக்கிறேன் இந்த யாத்திரையில் வாழ்வின் மர்மத்தையும் மனித கர்மத்தையும் அறிவீர்கள் சேற்று நிலை உதித்தாலும் செந்தாமரையாகும் கர்மம் அறிவீர்கள் இந்த யாத்திரையின் பெயர் மகாபாரதம்